தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அவர்களுக்கு ஜஸாக்கல்லாஹ் ஹைரன் கசீரா. தொடர்ந்து வந்தவர்களை வரவேற்க ரவுலத்துல் ஜன்னா பெண்கள் அரபிக் கல்லூரியினுடைய பேராசிரியரும் மஸ்ஜிதுல் அக்ஸா சோபனபுரம் மஸ்ஜிதுனுடைய இமாம் கண்ணியத்துக்குரிய மௌலானா மௌலவி மன்சூர் அகமது ரப்பானி ஹசரத் அவர்கள் வரவேற்புரையாற்றுவார்.
எல்லாத்துக்கும் சொல்லுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த உன்னதமான விழாவை கபூல் செய்து அருள்வானாக, இந்த விழாவை வெற்றிக்குரியதாக ஆக்கி அருள்வானாக என்ற துவாவோடு இந்த உப்பிலியபுரம் மதினா பள்ளிவாசல் இணைந்து நடத்தும் கோடைக்கால பயிற்சி வகுப்பு ஆரம்பம், மக்தப விழிப்புணர்வு மற்றும் ஹஜ் உம்ரா வழிகாட்டுதல் விழா மற்றும் உள்ள இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற இந்த விழாவை சிறப்பாக தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற எங்களுடைய வட்டார தலைவர் பாசத்திற்குரிய மரியாதைக்குரிய மௌலானா சையீத் முஸ்தபா மன்பை ஹஸ்ரத் அவர்களையும், இன்னும் முன்னிலை வகிக்கக்கூடிய செயலாளர்கள், தலைவர்கள், பொருளாளர்கள் மற்றும் உள்ள ஜமாத்தினர் பெருமக்கள், உள்ளூர் வெளியூர் ஆண்கள் பெண்கள், நண்பர்கள் அன்பர்கள் அனைவரையும், கிராத் ஓதி அமர்ந்திருக்கின்ற பாசத்திற்குரிய நண்பர் மௌலவி ஹாஃபில் அப்துல் சுபஹான் இர்ஷாதி அவர்கள், இமாம் சிக்கத்தமுர்பாளையம் அவர்களையும், இன்னும் தன்னுடைய தேனிசை குரலால் கீதம் வழங்கி அமர்ந்திருக்கின்ற துறையூர் வட்டார செயலாளர் பாசத்திற்குரிய நண்பர் மௌலானா ஹாஃபில் ஜைனுதீன் அன்வாரி ஹஸ்ரத் இமாம் ஜும்மா பள்ளிவாசல் எரகுடி அவர்களையும், இன்னும் தொகுப்பாளராக வந்திருக்கக்கூடிய மரியாதைக்குரிய பாசத்திற்குரிய நண்பர் மௌலானா மௌலவி ஃபைசுல்லா புகாரி ஹஸ்ரத் முதல்வர் ஹாதியா நிஸ்வான் மதரசா சேலம் அவர்களையும், இன்னும் வாழ்த்துறை வழங்க இருக்கக்கூடிய பேரை சொன்னால் அதுக்கே இசா வந்துடும் இன்ஷா அல்லாஹ். வாழ்த்துறை வழங்க இருக்கக்கூடிய அத்தனை உலமா பெருமக்களையும் சிறப்புரையாற்றுவதற்காக வேண்டி சேலத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய எங்களுடைய மரியாதைக்குரிய ஆசிரியர் ஆசான் ஆசிரியர் தந்தை மௌலானா மௌலவி ஹாஃபில் காரி நைனார் முகமது பாக்கவி ஹசரத் துணை முதல்வர் நூருல் இஸ்லாம் அரபிக் கல்லூரி ஹசரத் அவர்களையும், இன்னும் ஆன்மீக பேருரை ஆற்ற வர இருக்கின்ற எங்களுடைய ஆன்மீக ஆசான் மௌலானா ஹாஃபில் அல்ஹாஜ் எஸ் ஹைதர் அலி மிஸ்பாஹி ஹசரத் கிபிலா முதல்வர் உஸ்மானியா அரபிக் கல்லூரி மேலப்பாளையம் அவர்களையும், இன்னும் இந்த சிறப்பு விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக இங்கே பெயரிடப்பட்டிருக்கக்கூடிய இன்னும் இந்த நோட்டீஸில் பெயர் இல்லாத உங்கள் அனைவரையும் இன்முகத்தோடு வருக வருக என்று அழைப்பதில், வரவேற்பு நிகழ்த்துவதில் மிகவும் ஆனந்தமடைந்தவனாக உங்கள் அனைவரையும் வருக வருக அகலம் வ சஹலா, உங்களுடைய வருகை நல்வரவாக என்று துவா செய்தவனாக இந்த சிறிய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.